N S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்புத்து காரியில் ஒரு கிடாரி கன்று பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் கிடாரியோட வயது என்ன, விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு, எல்லா டீட்டெயிலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. என்எஸ் கேட்டில் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கிடாரி கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்புத்து கலரில் ஒரு நல்ல ஜாதி வர்க்கமான நல்ல கிடாரிங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பன்னெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. தண்ணி தீனி மேய்ச்சல் மேய்ச்சலுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. கன்று பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, நல்ல ஜாதியில், நல்ல குட்டி மூஞ்சில், நல்லா குழி நெத்தியில், கொம்பு பார்த்தீங்கன்னாவே பாருங்கள் கிளி கொம்பில் நல்லா தெளிவான கிடாரிங்க. கண்ணில் எந்த தப்புமே இல்லைங்க, நல்லா தெளிவாக இருக்குங்க. கை கால் ஊக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. இன்னொரு ஆறு மாதம், அதிகபட்சம் அஞ்சு டு ஆறு மாதத்தில் பருவத்துக்கு வந்துடுங்க, செனை பருவத்துக்கு வந்துடும். கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழி சுத்தத்தில் வேணும், நல்ல தெளிவான ஜாதி கிடாரியாக வேணும். அதே மாதிரி தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். அப்படிங்கிற நண்பர்கள் இந்த கன்றை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. கன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.